வணக்கம். உங்கள் பையன் என்ன பண்ணுறான்? வேலை செய்கிறான். எங்கே? உங்கள் உள்ளூரில் தான். உள்ளூர்லையா? இதே வெளிநாட்டில் இருக்கான்னு சொல்லுங்களேன். வெளிநாட்டிலையா? ஆ ஆ ஆ எவ்வளோ சம்பளம்? பண்ணுறான். நல்லா சம்பளம். ஆ. அதாவது வெளிநாட்டு வாழ்க்கை என்பதை மிகப்பெரிய அதிக அளவிலே இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற எல்லா எம்பசிலையும் போய் பாருங்கள், பெரிய கியூ நிற்கிது. ஏன்? எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் வாழணும்னு ஆசை. இந்த கூட்டம் நம்ம மக்கள்கிட்ட ஒன்றுங்க, எங்கே ஃப்ரீயாக கிடைக்குதோ அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். எங்கே அவங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்குதோ அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிற இடத்துல ஜனங்க போகவே மாட்டாங்க. அப்போது ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்பசிலையும் நம்ம ஜனங்க வழிகிறாங்க, கூட்டம் பெரிய கியூவாக நிற்குதுன்னு என்ன அர்த்தம்? வெளிநாட்டுக்கு போகிறதுல அதீத ஆர்வம். ஏன்? வெளிநாட்டில் இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கை இல்லை, அது ஒரு சொர்க்கம் அப்படின்னு நினச்சிட்டு வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வெளிநாட்டில் தங்கி வாழறாங்க. ஒவ்வொருத்தருடைய கனவே அதுதான். அன்றைக்கி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன். பள்ளிக்கூடத்தில் பிரின்ஸிபல் ரூமில் சைடில் ஒரு வேர்ல்டு மேப் ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு பிளேன் ஒன்று வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கண்ட்ரிலேயும் ஒரு கொடி குத்தி வச்சுருக்காங்க. என்னங்க என்ன, எங்கள் பசங்க இங்கே படித்த பசங்க அங்கெல்லாம் வேலையில் இருக்காங்க. நாங்கள் இப்போ அட்மிஷனுக்கு வர எல்லா பேரண்ட்ஸுக்கிட்டையும் அதே காமிச்சுன்னுக்கிறாங்க. ஆக ஒவ்வொரு பேரண்ட்டுக்குமே என்ன கொள்கை ஆயிடுச்சு, என் பையன் எப்படியாவது படித்து வெளிநாட்டுக்கு போயிடணும், நல்லா வசதியாக வாழணும், அவ்வளோதான். இது நல்லதா? நல்லது தான். இந்த வெளிநாட்டுக்கு போகிறது வந்து தப்புன்னு சொல்கிறவன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு விசா கிடைக்கலன்னு அர்த்தம். அந்த விசா கிடைக்காத பொறாமையில சொல்லின்னு இருக்காங்க. சார் உண்மையிலேயேங்க நான் நிறைய கண்ட்ரியில் போய் பேசியிருக்கேன். ஒரு முறை நைரோபி போனேன், கென்யா. அங்கே ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருந்தேன். அவர் ஃப்ரெண்டு சொன்னார், சார் காலையில் வாக்கிங் போகிற பழக்கம் இருக்கான்னு. இருக்குங்கன்னு. நீங்கள் எப்படி வாக்கிங் போவீங்க? வாக்கிங்காக போவேன். இல்லை இல்லை, இங்கே வாக்கிங்கே நாங்கள் ஒரு 7-8 பேர் சேர்ந்து தான் போவோன்னாரு. ஏங்க என்ன? இல்லை தனியாக போனால் என்ன ஆபத்து ஒன்றாலும் வரும், ஒரு $100 இருந்தால் கூட பிடிச்சிருவானுங்க, கன் எடுத்து சுற்றுவாங்க, பயமுத்திட்டே இருந்தார், தனியாக போகாதீங்க தனியாக போகாதீங்கன்னு. நான் சொன்னேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏங்க இங்கே இருக்கீங்க, தனியாக போகக்கூடாதுன்றீங்க, மார்க்கெட்டுக்கு போனாலும் 5 பேர் 10 பேர் ஒன்றா போகிறீங்க ஏன் அப்படின்னா, அவர் சொன்னாருங்க, இல்லைங்க தனியாக போகிறது இங்கே அந்த ஆபத்துலாம் இருக்குன்னு தெரியும், ஆனால் சம்பளம் இருக்குல்ல, என்னுடைய இந்தியாவில் நான் இந்த வேலையில் இருந்தால் ஒரு வருஷத்துக்கு வர சம்பளத்தை இங்கே நான் ஒரு மாதத்தில் வாங்குறேன். அதான் அந்த வாழ்க்கை. பொருளாதாரம் நமக்கு உயர்ந்து காணப்படும். அந்த பொருளாதாரம் உயரணும், அவ்வளோதான். உள்ளூரில் நமக்கு மரியாதை அதிகமாக இருக்கும் சார். பொண்ணு கொடுக்குறோன்னே அப்படி தான் சார். பையன் அப்ராடில் இருக்காங்கன்னா சந்தோஷமாக பொண்ணு கொடுக்குறான், மரியாதையும் ஜாஸ்தி. என்னோடய சகலை துபாயில் இருக்கான். இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி பில்டிங் கான்ட்ராக்டர், என்ன பண்ணான்னு தெரியாது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவான். எங்கள் மாமனார் மாமியாருக்கு என் ஒய்ஃபு அவங்க அக்கா ரெண்டு பேர் தான். வேறு பசங்க, ஆம்பளை பசங்க கிடையாது. நான் வார வாரம் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு உதவி பண்ணி கார்பரேஷன் டேக்ஸு அதெல்லாம் நான் கட்டிகிட்டு இருக்கேன். வார வாரம் போவேன். ஏன்னா நம்ம அப்பா அம்மா மாதிரி தான் மாமியாரும் மாமனாரும். அந்த மாதிரி போவேன். திடீர்னு ஒரு வாரம் போகிறேன், மாப்பிள்ளை வந்திருக்கார், சகலை வந்திருக்காரு. அவ்வளோ மரியாதை. ஒன்றும் இல்லைங்க, ஒரு டைகர் பாம்பும் சென்ட்டை எடுத்துன்னு வந்துருக்கான். அதுக்கு என்ன மரியாதை இருக்குதுன்றீங்க. திடீர்னு எங்கள் மாமியார் என்கிட்ட வந்து, மாப்பிள்ளை சட்டுன்னு போய் மாவு பேக்கெட் வாங்கினாங்கன்னு பயந்துட்டேன். என் ஒய்ஃப்கிட்ட கேட்டேன், என்ன மாவு பேக்கெட் வாங்கினு சொல்கிறீங்கன்னு. அதுக்கு எங்கள் மாமியார் சொல்லுது, வராதவர் வந்திருக்காரு, அதனால தான் வாரம் வாரம் வர்றவரை பற்றி என்ன கவலைன்னு. அதாவது மரியாதையே பாருங்கள், வெளிநாட்டில் இருக்கிற மாப்பிள்ளைக்கு இருக்கிற மரியாதை உள்ளூர் மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக கிடையாது. பொண்ணு வீட்டில் மரியாதை கிடைக்கும். சம்பளம் அதிகமாக வாங்கணும் சார். இந்த நாட்டில் இந்த படிப்பை வச்சுக்கிட்டு இங்கே வாங்குகிற சம்பளத்தை விட மிக அதிகமான சம்பளம் அங்கே. ஆக நம்ம அதுக்கு தானே வேலைக்கு போகிறோம். 3 மடங்கு 4 மடங்கு சம்பளம்னா பொருளாதார மேம்பாடு. அந்த மேம்பாடு ரொம்ப முக்கியம் இல்லை. நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா தெரியும், உள்ளூரில் எளியும் புண்ணியமாக இருக்கிற தமிழர்கள் வெளிநாட்டில் போய் பாருங்கள், அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சரி தமிழ்ச்சங்கம் இருக்கும். எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ்ச்சங்கம் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் தமிழர்கள் ஒன்று கூடி சகோதரர்களாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பார்க்கும்போதே மனசு ரொம்ப. வெளிநாட்டில் இருக்கிற இன்னொரு என்ன தெரியுமா, இப்போ உள்நாட்டில் இருக்கும்போது இப்போ எங்கள் வீட்டில் ஒய்ஃபு பசங்கள்லாம் ஊருக்கு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு சாப்பாடு கஷ்டம். ஆனால் வெளிநாட்டில் அப்படி இல்லைங்க. சுற்றுற தமிழர்கள் இருக்கிற இடத்துல இருந்துட்டிங்கன்னா ஒருத்தர் ஃபேமிலி வெளியில் போயிடுச்சுன்னா பக்கத்து வீடு மூணாவது வீட்டிலேருந்துலாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. அந்த அளவுக்கு ஒத்துமை. மனைவி இல்லாத போது ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சான்ஸு. எல்லாமே ஒத்துமையாக இருக்கிறது. தனி மனிதனுடைய ஒழுக்கம் என்பது வெளிநாட்டு வாழ்க்கையில் கிடைக்கிற பெரிய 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 பரிசு. உண்மையிலேயே அப்படி தான். இங்கே ஒருத்தனை ஒருத்தன் பார்த்தா சிரிச்சிக்கவே மாட்டோமே. ஆனால் வெளிநாட்டில் அப்படி இல்லை. நான் எனக்கே தெரியும். நான் அமெரிக்காவில் தங்கும் போதெல்லாம் சில வீடுகளில் தங்குவேன். வீடுகள்லேருந்து வெளியில் வந்தால் அமெரிக்கன் வாக்கிங் போவான். அவனை பார்த்தீங்கன்னா 6 அடி இருப்பான்.
ஹெஃப்டி பாடி, நான் யாருன்னே தெரியாது. ஆனால் என்னை பார்த்துட்டு good morning how are you அப்படின்னு சொல்லிட்டு போவான். நான் திருப்பி சொல்கிறேனா இல்லையான்னு கூட கிடையாது. ஏன்னா ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தா விஷ் பண்ணுன்ற அடிப்படை தனி மனித ஒழுக்கம் அமெரிக்காலேயோ வெளிநாட்டிலேயோ ரொம்ப அதிகம். அது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஒழுக்கம் நமக்கும் வந்துடுங்க. இங்கே முடியவே முடியாது. யாராவது வந்து நம்ம வணக்கம்னு சொன்னாலே நமக்கு பயமாக இருக்குது, கடை கடை கேட்டுருவானோன்னு. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. நான் ஊருக்கு போயிட்டு அமெரிக்காவில் ஒரு மாதம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் சரி குட் மார்னிங் சொல்கிறத ஒரு நல்ல பழக்கத்தை நம்ம கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமேன்றதை என்ன பண்ணேன், எங்கள் தெருவில் நடக்கும்போது எதிர்க்க தெருவில்காரன் வந்தானுங்க 4 பேர். குட் மார்னிங் how are யூன்னு நின்றுட்டான். நின்று என்னை பயமாக பார்க்குறான், கடிச்சிருவணும்னு. அவனை ஒருத்தன் சொல்கிறான், 1.5 மாதம் குளிரில் இருந்தால அதில் இதுவாகிட்டு இருக்குது அப்படின்றான். அது நமக்கு அது பழக்கம் இல்லை. ஒருத்தரை பார்த்து வணக்கம்னு சொல்கிறது, குட் மார்னிங் சொல்கிறது பழக்கம் இல்லை. வெளிநாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு ஊர்லேருந்து நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் அமெரிக்கா போயிட்டீங்க, அங்கேயே தங்கிட்டீங்க, சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டீங்க, பாஸ்போர்ட் மாறிடுச்சு, நீங்கள் இந்தியாவுக்கு வாங்கலேன், இமிக்ரேஷன் டெஸ்கில் உங்களுக்கு மரியாதை அதிகம். நான் இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருந்தா கூட மரியாதை இருக்காது. இமிக்ரேஷன் டெஸ்க்லேயே அந்த பாஸ்போர்ட்டை பார்த்தோன்னா welcome to India அப்படின்னு சிரிச்சின்னு உள்ளே அனுப்புவான். நம்ம இந்தியன் பாஸ்போர்ட்டை பார்த்தாலே ஏதாவது எடுத்துன்னு வந்துக்கிறியா அப்படின்வான். அது மரியாதை எல்லா இடத்துலையுமே ரொம்ப மரியாதை அதிகம். சரி, ஒன்றும் இல்லை. நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் உள்ளூரில் வந்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி திருப்பி வெளிநாட்டுக்கு போகிறதுன்றது வேறு. இப்போ வெளிநாட்டிலேயே இருக்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிங்கன்னா இன்னும் மரியாதை, மரியாதை ஒரு நிம்மதி. ஒன்று மாமியார் மருமக சண்டை வராது. ஏன்னா அந்த லாங்குவேஜ் வேறு, அம்மா லாங்குவேஜ் வேறு, பிரச்சனையே இல்லாமல் இருக்கலாம். எல்லாமே அப்படி தான். குழந்தைகளுடைய பாதுகாப்பு, வெளிநாட்டு வாழ்க்கையின் சொர்க்கம். இங்கே ஸ்கூலுக்கு கஷ்டப்பட்டுக்கின்னு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறது கஷ்டப்பட்டுன்னு கார்பரேஷனில் போய் க்யூ நின்றுங்கன்னு. அங்கே அப்படி கிடையாது. படிப்பு, மருத்துவம் இரண்டையும் அரசாங்கம் பார்த்து கொள்கிறது. ரொம்ப கவலை இல்லாமல் இருக்கலாம், ரொம்ப மரியாதையாக இருக்கும். ஒன்றும் இல்லை, வெளிநாட்டு வாழ்க்கையில் இருந்தோம்னாலே நமக்கு ஒரு மரியாதை. அந்த மரியாதை கிட்ட வேண்டும் என்றால் வெளிநாட்டு வாழ்க்கை சொர்க்கம் இல்லையா? ஆனால் எல்லாரும் ஓடி போயிட்டா, இப்போ எல்லாருமே வெளிநாட்டுக்கு தான் போகணும்னு ஒத்த காலில் நின்னா அந்த அளவுக்கு வெளிநாட்டில் என்ன இருக்குது? கஷ்டமே இல்லையா? இருக்குது. சிஸ்டமே மாறிடும் சார். நம்மளுடைய பழக்க வழக்கம் அங்கே செல்லாது. இங்கே லெஃப்டில் ட்ரைவ் பண்ணுறோம், அங்கே ரைட்டில் தான் ட்ரைவ் பண்ணோம். ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம், சுவிட்சு ஆன் ஆஃப் இருக்குல்ல. நம்ம ஊரில் சுவிட்சு வந்து கீழே போட்டால் ஆனு, யூஎஸ்லலாம் மேலே போட்டால் ஆனு. எல்லாமே மாறி போச்சு. எல்லாமே நம்மளை இங்கே இந்த தனி மனித சுதந்திரம்லாம் இங்கே அவங்க சொல்கிறாங்க தனி மனித சுதந்திரம்னு. ஆனால் இங்கே இருக்கிற மாதிரி ஒரு தனி மனித சுதந்திரம் எங்கேயுமே வராது. நம்ம ஊரில் இருக்கிற தனி மனித சுதந்திரம் வித்தியாசமானது. எவன் வீட்டு வாசலில் வேணாலும் காரை நிறுத்திடலாம் இல்லை.
எனக்கே தெரியும் சார். என் வீட்டு வாசலில் கரெக்டாக நம்ம ஆளுங்க அடுத்தவன் வீட்டு வாசலில் தான் காரை நிறுத்திட்டு போவான், கவலையே பட மாட்டான். கேட்டால் ரோடு உண்டான்வான். அங்கே அதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் வீட்டுக்கு வாசலில் நீங்கள் காரை நிறுத்தி நின்றுட்டு இருந்தீங்கனாலே அவன் கேள்வி கேட்பான். சார், ஒவ்வொருத்தரும் துப்பாக்கி லைசன்ஸ் வச்சுருக்கான். இவனை பார்த்தா திருட மாதிரி இருக்குன்னு சுட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது அந்த அளவுக்கு எல்லாமே நோ பார்க்கிங்கில் நிறுத்தலாம். ஆனால் வெளிநாட்டில் இருக்கும்போது மகிழ்ச்சியாகவே இருப்போம் இல்லை, எப்பவும் விசா பயம், எப்பவும் எது வேணாலும் நடக்கும். இப்போது திடீர்னு ஒரு அதிபர் தேர்தலில் வந்து வெளிநாட்டுக்காரனெல்லாம் நான் 3 மாதத்தில் அனுப்ப போகிறேன்னா பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். திரும்பி இங்கே தானே வரணும். அதனால் வெளிநாட்டு வாழ்க்கையுடைய மகிழ்ச்சி என்பது நிரந்தரமாக இல்லையான்னு தெரியாது. ஆனால் நம்ம கூட சொந்தங்கள் இல்லை. என்னதான் இருந்தாலும் சொந்த பந்தங்களோடு இருக்கிற மகிழ்ச்சி இருக்குல்ல, அது நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் வராது. அங்கே பாருங்கள், இப்போ இங்கேருந்து போகிறான், கல்யாணம் பண்ணிவிட்டு ஒய்ஃபையும் கூட்டின்னு போயிடுறான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தனியாக இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் சொந்தக்காரர் இல்லை, அப்படியே தான் வாழணும். ஒரு எந்திரமான வாழ்க்கை. 2 பேரும் வேலைக்கு போனாங்கன்னா இன்னும் போச்சு. வெறும் பணம் வாழ்க்கை இல்லை சார். வெளிநாட்டில் போனீங்கன்னா வெறும் பணம் வாழ்க்கை இல்லை, சொந்த பந்தம் கிடையாது. குழந்த பிறந்தா அம்மா அப்பாவை கூப்பிடுவாங்க. அது கூட எப்படி, முதல் 6 மாதத்துக்கு உங்கள் அம்மா அப்பா, ரெண்டாவது 6 மாதத்துக்கு எங்கள் அம்மா அப்பா. குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு. நீங்கள் ஒன்று நல்லா நினச்சிக்கிங்க, நீங்கள் ஒரு முறை அம்மா அப்பா ஊருக்கு வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது வாட்டி நீங்கள் கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. ஏன்? போர் அடிச்சிடும் அவங்களுக்கு. சரியா? உங்கள் வீட்டில் வந்து எடுபடி வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வெளியே போகாமல் போர் அடிச்சிடும். வாழ்க்கை வந்து இல்லை, குழந்தை வளர்ப்பே கஷ்டம் சார் வெளிநாட்டில். என்னென்ன நம்ம குழந்தைய இந்திய குழந்தையாக வளர்க்க போகிறோமா, இல்லை நம்ம வாழற நாட்டுடைய கலாச்சாரத்தின்படி வளர்க்க போகிறோமா தெரியாது. குழந்தை எப்படி வளரணும்னு தெரியாது. ஆக குழந்தை அங்கே பிறந்தது வச்சுக்க, அந்த குழந்தை வந்து அந்த நாட்டு பிரஜை, அது இந்திய பிரஜையும் கிடையாது. ஒரு குழப்பமான வாழ்க்கை. சரி, இப்போ வெளிநாட்டு வாழ்க்கையில் போய் வாழறது சந்தோஷமா இல்லை கஷ்டமா, ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேப்பரில் படிச்சுட்டு வெளிநாட்டு வெளிநாட்டு நினச்சிக்கிறான். அங்கே போனால் நீங்கள் வசதியான வெளிநாடு மட்டும்தான் நம்ம நினச்சின்னு இருக்கோம். ஒரு நல்ல வேலையில் இப்போ அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அந்த மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கையே நினச்சிட்ருக்கோம். ஆனால் வெறும் பணத்துக்காக மட்டுமே நடுத்தரத்துக்கு கீழே இருக்கிற குடும்ப நண்பர்கள் இந்த அரபு நாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்கல்ல, அவங்க படுற கஷ்டம்லாம் பார்த்திங்கன்னா கண்ணீர் வரும். சரியா? இப்போவாது ஏதோ தெய்வம் கண்டுபிடிச்ச செல்ஃபோன் இருக்குது, வீடியோ காலில் பேசிக்கலாம். ஒரு காலத்தில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் லீவு. அந்த வெள்ளிக்கிழமை லீவில் எஸ்டிடி பூத்துக்கிட்டு க்யூவில் நின்று 3 நிமிஷம் வீட்டோட பேசுறதுக்கு அவன் நாள் போயிடும். அந்த அளவு இருக்குது சார். என்ன வெயில்! கட்டிட வேலை செய்கிற நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தால் மூக்குலேருந்து ரத்தம் வரும். அதனால தான் அங்கே பகல் பொழுது 3 ஹவர் 4 ஹவர் ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உடம்பை வருத்தி சம்பாதிக்கிறது. அதனால் வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே வசதியாக இருக்காங்களான்னா இல்லை. சில பேர் வசதியாக இருக்காங்க, சில பேர் வாழணுமேனு வெளிநாட்டில் வாழுறாங்க. நல்ல இளமையை தொலைச்சிட்டு ரிட்டையர் ஆன காலத்தில் இந்த ஊருக்கு வந்துட்டு இருமிட்டு இருக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆக வெளிநாட்டு வாழ்க்கை நிறைய பேர் தப்பாக நினைக்கிறாங்க. வெளிநாட்டு வாழ்க்கை சொர்க்கம், சொர்க்கம்தான். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப தெளிவாக பாரதி சொன்னால், சென்றிடுவீர் எட்டு திக்கும் சரி, கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர்னா. அதாவது நீ நல்லா சந்தோஷமாக வாழ், இங்கே வந்துரு. ஆகவே வெளிநாட்டு வாழ்க்கை என்பது கொடைதான். ஆனால் அந்த கொடையை அங்கே நல்லா வாழ்ந்துட்டு திரும்பவும் இந்தியாவுக்கு வர்றது தான் சந்தோஷம். நம்முடைய பண்பாடும் கலாச்சாரமும் காப்பாற்றப்படும். வணக்கம்.